ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Thozhikalin samayal in America. இன்றைக்கி வந்து எங்களோட வீக்கெண்ட் ரொட்டீன் vlog தான் பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி வந்து சாட்டர்டே மார்னிங்கு காலையில் கிளம்பி வந்து பார்த்திங்கன்னா மேரிலேண்டில் வந்து சிவா விஷ்ணு டெம்பிள் அப்படின்னு ஒரு கோவில் இருக்குது. ஸோ அங்கே தான் வந்து கிளம்பி போனோம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டிலேருந்து ஒரு 1.5 ஹவர்ஸ் ட்ராவல் பண்ணி போகணும். டிராஃபிக் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும் எப்போவுமே இங்கே போகணுன்னா. அது மாதிரி இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தோம்னா ஒரு டே ஃபுல்லாகிடும். ஸோ இது பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட முருகன் கோவிலும் இருக்குது. அது வந்து தமிழ் கோவில். இது ரெண்டு கோவிலும் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கும்பாபிஷேகம் நடக்கும்போது வந்தோம் ஒரு 8-9 இயர்ஸ்க்கு முன்னாடி. அதுக்கப்புறம் வந்து அடிக்கடி வர ஆரம்பிச்சிட்டோம். இவங்க வந்து பார்த்திங்கன்னா என்னோடய ஃப்ரெண்டு ரூபினி, அவங்களோட அம்மா அப்பா வந்து இந்தியாவிலேருந்து வந்திருக்காங்க. ஸோ அவங்களோட சேர்ந்து தான் நாங்கள் இன்றைக்கி வந்து கோவிலுக்கு வந்திருந்தோம். இங்கே வந்து எங்களோட ஃப்ரெண்ட்ஸோட யார் அம்மா அப்பா வந்தாலும் எங்கள் அம்மா அப்பா வந்த மாதிரி ஒரு குஷியாகிடும் எல்லாருக்குமே. ஸோ அந்த மாதிரி அந்த ஒரு ஹாப்பினஸில் தான் நாங்கள் எல்லாருமே இருக்கோம். உள்ளே வந்து கோயிலுக்குள்ளே வீடியோ எடுக்க அலௌடு இல்லை. இது வந்து வெளியில் ஒரு ஹால் மாதிரி. ஸோ அந்த ஏரியாவில் வந்து கொஞ்சம் வீடியோஸ்லாம் எடுத்தேன். உள்ளே வந்து பெருமாளுக்கு இன்றைக்கி ஒரு ஸ்பெஷல் பூஜை நடந்ததுன்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே கோகோனட்டு லட்டு எல்லாமே கொடுத்தாங்க. நார்மலாக கொடுக்க மாட்டாங்க, இன்றைக்கி வந்து எல்லாம் கொடுத்தாங்க. இந்த கோவிலுக்கு எதுக்கு குழந்தைங்க ரொம்ப ஆசையாக வருவாங்கன்னா, இந்த கோவிலுக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா முன்னாடியே வந்து ஒரு குட்டி ப்ளே ஏரியா இருக்குது. ஸோ இதுக்காகவே சுதிக்ஷா கீதிகா குட்டி பிள்ளையாக இருக்கும்போது அடிக்கடி வரணும் வரணும்னு சொல்லுவாங்க. அதுக்கு அடுத்த விஷயம் இங்கே இருக்க பிரசாதம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த சாம்பார் சாதமும் அப்புறமா வந்து புளியோதரையும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதனாலேயே வந்து கீதிகாலாம் பிறந்த புதுசுலலாம் இங்கே ஒரு பக்கத்துலேயே ஒரு ஃப்ரெண்டு வீடு இருந்தது. அவங்க வீட்டில் வந்து ஸ்டே பண்ணிவிட்டு எவ்ரி வீக் நாங்கள் இங்கே வந்துடுவோம் கோவிலுக்கு. வந்து சாமி கும்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டு பக்கத்தில் ஒரு ஐக்கியான்னு ஒரு கடை இருக்கும், அங்கெல்லாம் போய் சுற்றி பார்த்துட்டு அப்படியே ரிலாக்ஸாக வீட்டுக்கு போவோம். இப்போ வந்து சிவா விஷ்ணு கோவிலில் வந்து சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் முருகன் கோவிலில் வந்து அங்கேயும் சாமி கும்பிட்டுட்டு கீழே போய் லஞ்சு சாப்பிட்டோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு நம்மளோட சப்ஸ்கிரைபரை பார்த்தேன். ஒருத்தவங்க வந்து பிட்ஸ்பர்க்லேருந்து ஒருத்தவங்க வந்திருந்தாங்க, ஒருத்தவங்க நார்த் கேரளினாலேருந்து வந்திருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ ஆசையாக பேசினாங்க. அவங்க பேசும்போதே அவங்க எவ்வளோ நம்மளை லவ் பண்ணுறாங்கன்றது நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. இந்த வாரம் வந்து மண்டேவும் எங்களுக்கு லீவாக இருந்தது. சண்டே வந்து ஒரு ஃப்ரெண்டு வீட்டுக்கு வந்து விருந்துன்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டோம். மண்டே வந்து ஹவுஸ் வார்மிங் ஃபங்க்ஷன் இருந்தது. ஸோ அங்கே தான் இந்த வீடியோ எடுத்தது. நிறைய பேர் நிறைய கமெண்ட் பண்ணுவீங்க. எல்லா கமெண்ட்ஸுக்கும் வந்து நம்ம சம்டைம்ஸ் வந்து ரிப்ளை பண்ண முடியாது. நான் மோஸ்ட்டாக ரிப்ளை பண்ணணும் ட்ரை பண்ணி ஒவ்வொரு வீடியோவாக எடுத்து அதில் இருக்க கமெண்ட்ஸ்லாம் ரிப்ளை பண்ணுவேன் நான். அப்படி ரிப்ளை பண்ணும்போது ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்க, நாங்கள் வந்து உங்கள் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட கேட்டுகிட்டே இருக்கோம், நீங்கள் போட மாட்டீங்க, உங்களோட பட்ஜெட் என்ன, உங்களோட ஃபேமிலி இன்கம் பட்ஜெட் பற்றிலாம் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
ரொம்ப நன்றி நீங்கள் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கு. கிட்டத்தட்ட நம்ம ஒரு 1000 1500 வீடியோக்குள்ளே போட்டிருப்போம். இவ்வளோ நாள் என்ன மாதிரி வீடியோஸ் லைஃப் ஸ்டைல் விலாக் போட்டுட்ருக்கோமோ அதுதான் வந்து இனிமேவும் கண்டினியூ ஆகும். நீங்கள் கேட்குற ஒரு சில வீடியோஸ் கண்டிப்பாக எங்களால் போட முடியும். ஏதாவது குக்கிங் வீடியோ கேட்குறீங்க, இப்போது வந்து கீதிகா சுதீக்ஷாவை பற்றின வீடியோஸ்லாம் கேட்குறீங்க, அது என்னால் முடிஞ்ச வீடியோவை நான் போடுவேன். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்றதுக்காக நீங்கள் கேட்குற எல்லா விஷயமுமே நம்ம வந்து வீடியோவில் சொல்ல முடியாது. என்ன மாதிரி வீடியோஸ்லாம் போடுறதுக்கு எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கோ, நாங்கள் எந்த மாதிரி ஸ்டைலில் வீடியோஸ் போட்டுட்ருக்கோமோ அது மட்டும்தான் என்னால் போட முடியும். நீங்கள் பார்க்குறவங்க நினைக்கலாம் நார்மலாக அவங்க பட்ஜெட் தானே கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஒவ்வொரு ஃபேமிலியும் டிஃப்ரெண்ட்டுங்க, அவங்களோட இன்கம் டிஃப்ரெண்ட்டு, அவங்களோட எக்ஸ்பென்சஸ் எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ நான் வந்து என்னோடய இன்கம் என்னோடய பட்ஜெட்டை மட்டும் வச்சு நான் உங்களுக்கு ஒரு ஐடியா கொடுக்க முடியாது. ஏன்னா இங்கே எனக்கு ஒரு 15 ஃபேமிலிஸ் எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்கன்னா ஈச் ஃபேமிலிஸ் டிஃப்ரெண்ட்டு நாங்கள். ஸோ வந்து நம்ம அப்படி ஒரு ஜென்ரலான ஒரு இது கொடுக்க முடியாது. யூஎஸ்க்கு வந்தால் இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது நம்மளால். அது இல்லாமல் நிறைய பேர் கேட்பீங்க, சேவிங்ஸ் டிப்ஸ் பற்றி சொல்லுங்கள், நீங்கள் எப்படி ஒர்க்கு ஜாயின் பண்ணீங்க, அது ரிலேட்டடாக போடுங்க, அதெல்லாம் சொல்லுவீங்க. அதெல்லாம் கண்டிப்பாக நம்மளால் போட முடியும். பட் ஆனால் இந்த மாதிரி நீங்கள் ரொம்ப பர்சனலாக உள்ளே வந்து கேட்கும்போது சில விஷயங்கள்லாம் நம்ம சொல்ல முடியாது. ஸோ அதையும் நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். இவங்களால முடிஞ்சால் கண்டிப்பாக இவங்க போடுவாங்க அப்படின்றத. ஸோ இதை வந்து நாங்கள் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். எப்போவுமே நான் வந்து சேனலில் வர பேட் கமெண்ட்ஸ்க்கு பெரிய இம்பார்ட்டன்ஸ் கொடுத்ததே கிடையாது. ஒரு செகண்ட் கூட அதை பார்த்தோன்னே ஓகேன்ட்டு டெலீட் பண்ணுவேன். இல்லை ரொம்ப மோசமாக எதாவது பேசினாங்கன்னா ரிப்போர்ட் பண்ணிடுவேன். நமக்கு பேட் கமெண்ட்ஸும் ரொம்ப கம்மியாக தான் வரும். ஒரு 100 கமெண்ட்ஸில் ஒரு 5 கமெண்ட்ஸ் வந்து பேடாக வரும், 95 கமெண்ட்ஸ் வந்து குட்டாக தான் வரும். ஸோ நம்ம அந்த குட்டை தான் எடுத்துக்கணும்னு சொல்லிட்டு அந்த மாதிரி தான் எடுத்துகிட்டு நம்ம பாசிட்டிவாக கொண்டு போகிறோம். இப்போ நிறைய நம்மளோட சேனலுக்கு நியூ சப்ஸ்கிரைபர்ஸ், நியூ ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்திருக்கீங்க. அவங்களுக்குலாம் ரொம்ப ரொம்ப நன்றி. நாங்கள் வந்து ஆல்ரெடி வந்து எங்களோட லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்குது யூஎஸில் வந்து அப்படின்ற விலாக் தான் நாங்கள் போட்டுட்ருக்கோம். குக்கிங் ஆகட்டும், இல்லை எங்கள் ஃப்ரெண்ட்ஸோட கெட் டுகெதர், நார்மலாக எங்களோட டெய்லி லைஃப் ரொட்டீன் அந்த மாதிரி தான் போடுவோம். ஸோ இனிமேலும் அந்த மாதிரி வீடியோஸ் தான் வரும். ஸ்பெசிஃபிக்காக உங்களுக்கு ஏதாவது வேணும்னா கண்டிப்பாக கேளுங்க. அந்த மாதிரி வீடியோஸ் கண்டிப்பாக போட முடிஞ்சால் போடுவோம், இல்லைன்னா உங்களுக்கு கமெண்ட்ஸில் சொல்கிறோம். இது வந்து எங்களோட ஃப்ரெண்டோட ஹவுஸ் வார்மிங் ஃபங்க்ஷனில் எடுத்ததுன்னு சொன்னேன் இல்லையா. ஹவுஸ் வார்மிங் ஃபங்க்ஷன் வந்து ரொம்ப நல்லா நடந்தது. இந்தியாவில் எப்படி நடக்குமோ அந்த மாதிரி தான் இங்கேயும் எல்லாமே பண்ணி பூஜைலாம் பண்ணி எல்லாமே சூப்பராக நடந்தது. நேற்று வந்து டெக்கரேஷனு, வாசலில் கோலம் போடுறது, அந்த மாதிரி ஒரு சில வேலைகள்லாம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து தான் வந்து பண்ணோம். எல்லாருமே வந்து பண்ணி வச்சுட்டு போனோம். இன்றைக்கி காலையில் வந்து 5 மணிக்கே பால் காய்ச்சணும்னு சொன்னாங்க. நாங்கள் ஒரு 5:30க்கு வந்தோம்.
எல்லோரும் சேர்ந்து வந்துட்டு வீட்டுக்கு அவங்க உள்ளே வந்தாங்க. அப்புறம் பால் காய்ச்சிட்டு பொங்கல் வச்சு காலைல பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு குழந்தைங்க எல்லாம் இங்கே தான் ஃபுல்லாக விளாண்டுட்டு இருந்தாங்க. நம்ம வீக் ஃபுல்லாக எவ்வளோ பிஸியாக எப்படி ஓடிட்டு இருந்தாலும் சம்டைம்ஸ் கஷ்டமாக கூட இருக்கும், ஐயோ என்னடா எப்படி இருக்குன்ட்டு. பட் ஆனால் அதெல்லாம் வந்து நெக்ஸ்ட்டு வீக் நமக்கு வந்து பவர் கொடுக்குறது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸோட கேதரிங் தான். இந்த சாட்டர்டே சண்டேயில் அட்லீஸ்ட் ஒரு நாள்னாவது நாங்கள் கண்டிப்பாக மீட் பண்ணி இந்த மாதிரி ஏதாவது ஒரு சாக்கு சொல்லி நாங்கள் மீட் பண்ணிடுவோம். மீட் பண்ணோன்னா நமக்கு அடுத்து ரீசார்ஜ் ஆன மாதிரி நெக்ஸ்ட்டு வீக்கு சூப்பராக வந்து அதே ஃபீல்டில் கொண்டு போயிடுவோம். இன்னொரு ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஆக்சுவலாக அவங்களோட கமெண்ட்ஸ் எனக்கு பிடிச்சிருந்தது. நீங்கள் நெக்ஸ்ட்டு ஒரு வீடியோவில் வந்து நீங்கள் யூஎஸ்க்கு வந்ததுலேருந்து என்ன மாதிரி ஸ்ட்ரகிள்ஸ்லாம் ஃபேஸ் பண்ணீங்க, என்ன ஸ்ட்ரெஸ் எல்லாம் நீங்கள் ஓவர் கம் பண்ணி வந்தீங்க, அந்த மாதிரி வீடியோ போடுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ரொம்ப நன்றி இந்த மாதிரி நிறைய ஐடியாஸ் கொடுக்கறதுக்கு. கண்டிப்பாக நெக்ஸ்ட்டு வீடியோவில் நம்ம அதை பற்றி பேசலாம். இந்த வீடியோ கொஞ்சம் ஷார்ட்டாக போயிடுச்சு. ஸோ அதனால தான் நான் இதில் அதை பற்றி பேசலை. ஃபங்க்ஷன்லாம் ஆல்மோஸ்ட் முடிஞ்சிடுச்சு. நாங்கள் தான் ஒரு ரீல்ஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு ரொம்ப நேரமாக ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். ஒரே ஒரு குட்டி ஒரு ரீலுங்க, அதுக்கு அவ்வளோ நேரமாயிடுச்சு. ஸோ அப்போ நடந்த அலப்பறையெல்லாம் தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. நம்ம இந்த மாதிரி அப்பப்போ எடுக்கிற ரீல்ஸு எல்லாம் எடுக்கிற பிக்சர்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து நம்ம போஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். நம்மளோட இன்ஸ்டாகிராம் ஐடி வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இன்ஸ்டாவையும் ஃபாலோ பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் எங்கள் அம்மாவோட சேனல்லையும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வீடியோஸ்லாம் போட்டுட்ருப்போம். நான் பிறந்த ஊர் வந்து பார்த்திங்கன்னா மதுரை பக்கத்தில் திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்ட் நத்தம். ஸோ நத்தத்தில் நடக்கிற திருவிழா இப்போ லேட்டஸ்ட்டாக போட்டோம். அது இல்லாமல் நிறைய வீடியோஸ் அம்மா இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்லாம் எடுத்து அனுப்புவாங்க. நான் தான் எடிட் பண்ணி போடுவேன். அந்த சேனலையும் ஃபாலோ பண்ணுங்கள். அம்மாவோட சேனல் பேர் வந்து செல்வி ராஜேந்திரன் கிச்சன். அதோட லிங்க்கும் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன்.
அப்படியெல்லாம் போக முடியாது. நான் மெதுவா போவேன், நீ எடுத்துக்கோ.
எடிட்டிங்ல கட் பண்ணி விட்டுருவாங்க. பாத்துக்கோ, அவங்க யூடியூப்ல ப்ரொஃபஷனல்.
மாத்துமா மாத்துமா.
இல்ல 3 செகண்ட்
பேய் மாதிரி இருக்கும் அப்புறம். ஓகே, ஃபாஸ்டா போங்க. ஓகேவா?
ஃபாஸ்டா பண்ணணும்.
விஜயக்கா
எல்லாம் தெரியணும்ல, கொஞ்சம் தள்ளிக்கணும். அந்த லைனை இவங்க முடிக்கும் போது நம்ம தள்ளிக்கணும். சந்தியா, அந்த லைனை பாத்துக்கோங்க. அந்த சைடு
ஏய், அவங்க ஒரு மாதிரி நிக்கிறாங்க, நீ ஒரு மாதிரி.
என்ன பண்ணுவாங்க? ஹலோ, எல்லாம்
ஏய் ஏய் ப்ளீஸ்
ஏய், லாஸ்ட் பெஞ்ச் கிட்ஸ் கூட பரவாயில்ல பூசுவாங்க. உள்ள நீ மட்டும் தான் தெரியற நடுவுல. சைடுல வா. ஏமா போமா போமா ரூபி ஸ்ட்ரைட்டா
ஏய், அவங்க பீடி தெரிய கூடாதுன்னு அதுக்கோசரம் மிதிலா மட்டும் தெரியறா.
பீடி தெரியக்கூடாதுடா. கையை தெரியணும்டா, பீடி மண்டை தெரியல பரவாயில்ல.
ரெடியா? ஓகே, ஃபர்ஸ்ட் ட்ரையல் டக்கு டக்குன்னு பண்ணுங்க.
ஓகே,
இது ரொமான்டிக்.
நாங்க வருவோம், நாங்க வருவோம், நீங்க நில்லுங்க.
ரொமான்ஸ்லாம் ரொம்ப ஓவரா பண்ண.
டக்குன்னு பண்ணுங்க. 30 செகண்ட் தான் video. Okay, 1 2 3 start.
நான் வந்து பார்த்திங்கன்னா இங்கே இப்போது இருக்க என்னோடய ஃப்ரெண்ட்ஸோடலாம் வந்து ஒன்றா இருக்கும்போது நிறைய டைம் வந்து எனக்கு தோன்றுறது, நான் காலேஜ் படிக்கும்போது ஸ்கூல் படிக்கும்போது என் கூட இருந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து நிறைய எனக்கு ஞாபகத்துக்கு வருவாங்க. ஒரு சிலர் வந்து என் கூட இன்னுமே கான்டாக்ட்ஸில் இருக்காங்க, ஒரு சிலர் இது அப்படியே வந்து மிஸ் ஆகிட்டோம். ஸோ அந்த மாதிரி நீங்கள் மிஸ் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருந்தாங்கன்னா கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஃபைனலாக அந்த ரீல்ஸை முடிச்சுட்டு டீயெல்லாம் போட்டு குடிச்சிட்டு அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு வந்து ஃபெட்னான்னு இங்கே வந்து தமிழ் மக்கள்லாம் சேர்ந்து ஒரு விழா நடக்கும். அது வருஷத்தில் ஒரு தடவை ஒவ்வொரு ஸ்டேட்டில் நடக்கும். இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா நார்த் கேரளினாவில் நடக்குது. ஸோ வந்து நாங்கள் அதுக்கு ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தோம். பட் ஆனால் அதுக்கு ஃபஸ்ட் லெவல் வந்து நம்ம வீடியோ அனுப்பணும். நாங்கள் ரொம்ப லேட்டாக ஃபாலோ பண்ணிட்டோமா, சரின்ட்டு இப்போ ஒரே ஒரு நாளில் ப்ராக்டிஸ் பண்ணி குழந்தைங்களை இன்றைக்கி ஆட வச்சு வீடியோ எடுத்து அனுப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் ஃப்ரெண்டோட பேக்யார்ட்லேயே வச்சு வீடியோ எடுத்துட்டோம். ஸோ அதுக்கான டைமும் கொஞ்சம் எடுத்தது, இவங்களை கொஞ்சம் ப்ராக்டிஸ் கொடுத்து அவங்கள ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணி எல்லாம் எடுத்தோம். என்னோடய குழந்தைங்களுக்கு பார்த்திங்கன்னா டான்ஸில் ரொம்பவே இன்ட்ரெஸ்ட்டு. ஸோ அதுக்காகவே நாங்கள் அடிக்கடி எந்த பாட்லக்கு எந்த பார்ட்டி நடந்தாலுமே இந்த மாதிரி ஏதாவது ஒரு டான்ஸு சொல்லி கொடுத்து ஆட வைப்போம். முன்னாடிலாம் எந்த ஸ்டேஜும் கிடையாது, எங்கே போய் ஆடுறது, எங்கே காம்படிஷன் நடக்குது எதுவுமே தெரியாது. ஸோ அதனால் நாங்கள் அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ கொஞ்சம் கொஞ்சம் எங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிருச்சு எங்கெங்கே ப்ரோக்ராம்ஸ்லாம் நடக்குது. ஸோ இப்போ வந்து இவங்களெல்லாம் வந்து அந்த மாதிரி காம்படிஷன்லாம் கூட்டிகிட்டு போயும் டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிட்டோம். இந்த மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணி நம்மளை நாமே வந்து எப்போவுமே என்கேஜாக வச்சுருக்கணும், எப்போவும் ஃப்ரீயாக இருக்கணும், எதுவும் பண்ணாமல் இருக்கணும் அப்படின்றதெல்லாம் என்னோடய எண்ணம் கிடையாது. எப்போவுமே வந்து நான் வந்து பிஸியாகவே இருக்கணும், அப்போ தான் வந்து நான் வந்து ஹாப்பியாக இருப்பேன். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.